ஜெர்மனியில் குளிர்காலம் நெருங்கி வரும் நிலையில் அது எவ்வளவு குளிராக இருக்கும் என வானிலை நிபுணர்கள் கணிக்க ஆரம்பித்துள்ளனர். அடுத்த சில வாரங்கள் வெயிலாகவும் மிதமாகவும் இருக்கும் என அவர்கள் கூறுகின்றனர். ஆனால் நவம்பர் மாதத்திற்கு வெப்பநிலை குறைந்து வானிலை ஈரப்பதமாக மாறும். வானிலை ஆய்வாளர்களால் சரியான நீண்டகால முன்னறிவிப்புகளை வழங்க முடியாது. எனினும் ஓரளவு திருத்தமான தகவல்களை அவர்களால் கூற முடியும். இந்த ஆண்டு டிசம்பர் மற்றும் பிப்ரவரி மாதங்கள் மிகவும் குளிராக இருக்கலாம் எனவும் நாட்டின் பல பகுதிகளில் பனிப்பொழிவு ஏற்படும் எனவும் ஆரம்பகால முன்னறிவிப்புகள் தெரிவிக்கின்றன. தற்போதைய வானிலை காரணமாக வடக்கு ஜெர்மனியின் ஸ்காண்டினேவியா மற்றும் போலந்தில் குளிர் மற்றும் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். இந்த முறை பெரும்பாலும் ஐரோப்பாவின் சில பகுதிகளுக்கு வலுவான குளிரான வானிலையை கொண்டுள்ளனர். இந்த முறை பெரும்பாலும் ஐரோப்பாவின் சில பகுதிகளுக்கு வலுவான குளிர்கால வானிலையை கொண்டு வருகிறது. பவேரியா, பேடன் வுட்டம்பர்க், சாக்சோனி, துரிங்கியா மற்றும் வடக்கு ரைன் வெஸ்ட்பாலியா உள்ளிட்ட தெற்கு ஜெர்மனியில் நவம்பர் நடுப்பகுதியின் முதல் பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் டிசம்பர் மாத நடுப்பகுதியில் பெரும்பாலான பிற பகுதிகளில் பனிப்பொழிவு காணப்படும். அதே நேரத்தில் கொலோன், டுசல்டார்ஃப் மற்றும் எம்டன் போன்ற மேற்கு மற்றும் வடக்கு பகுதிகளில் ஜனவரி வரை பனிப்பொழிவு இருக்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது.